நீங்களா என்ன பண்ணிருக்கீங்க?
பார்த்தா தெரியல, நிலத்தலவரமியா.
எதுக்கு?
வர வெள்ளிக்கிழமை கோயில் கட்ட பூமி பூஜை. மொத்த அழைப்பு உனக்குதான். வங்காளி பங்காளி எல்லாத்தையும் அள்ளி போட்டு வந்துரு.
போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. கடல் செய்த பூங்கடல் போற்றி போற்றி.
5 பேரும் அந்த கற்பூரத்தை முன்னாடி போட்டுருங்க. ஒரே இடத்துல ஒரே இடமா போடுங்க. கற்பூரம் எல்லாம் ஒன்னா சேருது. இப்ப 4 மூலைக்கு 4 பேர் போடுங்க. பூசணிக்காய்க்கு குங்குமம் தடவிட்டு அதுல இருந்து கொஞ்சம் விதை எடுத்துட்டு வந்து இதை ஓம் பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ? ஓம் எந்த உலகு எவனிடத்தில் ஈண்டு இருந்து கறக்குமோ? ஓம் சந்தமர ஆகம கழைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ? ஓம் அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் உலகம் முழுதும் நீக்கர ஒன்றாம் நிற்கும் பொருள் எவன்? ஓம் அவ்வுலகில் விளங்கும் விகாரங்கள் உறாத மேலாம் மொழியானவன். ஓம் உலகம் புரியும் வினை பயனை ஓட்டுவிப்பான் கலைக்கண் எவன்? ஓம் அந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் இடர்கள் முழுதும் எவன் அருளால் எரி வீடு பஞ்சு எனமாயும். ஓம் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரர் வாழ பதி உரை செய்யும். ஓம் கடவுள் முதலோர்க்கு ஊரின்றி கருமம் எவனால் முடிவரும். ஓம் அத்தளவு மறுப்பு கணபதியை பொற்சரணம் சரணம் அடைகின்றோம். ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான ஓம் தீர்த்தமாகி அறிந்தும் அறியா திறத்தினாலும் ஓம் ஆத்தினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன்? ஓம் அப்போத்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி.
ஓம் செய்யும் வினையன் முதலானவன். ஓம் செய்யப்படும் அப்பொருளானவன். ஓம் ஐயமின்றி உலகாம் அந்த கரும பயனானவன். ஓம் உய்யும் வினையின் பயன் விளைவின் ஓட்டுவிப்பான் எவன். ஓம் அந்த பொய்யில் இறையை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் வேதம் அளந்தும் அறிவறிய விகிர்தான் ஆனவன். ஓம் விழுத்தகைய வேத முடிவில் நடம் நவிழும் விமனாலானவன். ஓம் விளங்குவர நாத முடிவில் விற்றிருக்கும் நாதன் எவன். ஓம் என்குணன் எவன். ஓம் அப்போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் மண்ணில் ஓர் ஐங்குணமாகி வரிவான் எவன். ஓம் நீரிடை நான்காய் மன்னி அமர்வான் எவன். ஓம் தீயின் மூன்றாய் நவிழ்வான் எவன். ஓம் வலையின் மண்ணும் இரண்டு குணமாகி இயமான் எவன். ஓம் வானிலை ஒன்றாம் அண்ணல் எவன். ஓம் அந்த கணபதியை அன்பில் சரணம் அடைகின்றோம். ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் பாச அறிவில் வசு அறிவில் வற்றற்கு அரிய பரமானவன். ஓம் பாச அறிவும் பசு அறிவும் பயில பணிக்கும் அரணானவன். ஓம் பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலானவன். ஓம் தேசன் எவன். ஓம் அந்த கணபதியை திகழச் சரணம் அடைகின்றோம். ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் தேவாந்த தேவனை தேவரெல்லாம் திருவடி மேல் அலரிட்டு தேடி நின்று நாவார்ந்த மறைப்பாடி நட்டமாடி நான் மகனும் இந்திரனும் மாலும் போற்றே காவாந்த பொழில் சோலை காணப்பேராய் கழு குன்றத்து உச்சியாய் கடவுளே நின் பூவார்ந்த பொன்னடிக்கே போதுகின்றேன் பூம்பகலோர் மேவிய புண்ணியனே. ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி.
வலம்புரி, வலம்புரின்னா வளமை நல்கும், சக்தி மேலோங்கும், எடுத்த காரியம் வெற்றி தரக்கூடியவர் வலம்புரி விநாயக பெருமான். நாம நினைச்சதை நினைச்ச மாத்திரத்திலே நமக்கு அருள் புரிந்து நமக்கு நன்மைகளை தரக்கூடியவர் விநாயக பெருமான்.
போற்றி. ஓம் மகா கணபதியே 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 போற்றி.
எல்லாரும் ஓம் கணபதியே போற்றின்னு சொல்லுங்க. கெட்டி மேளம். ஓம் வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வலச்சரை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்குழைதோடு கலந்து தோன்றும் இடியேறு
குடங்கள் புறப்பாடாகி மகா கும்பாபிஷேக பெருவிழா இப்பொழுது நடக்க இருக்கிறது.
ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி.
ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி.
ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி.
கருவறை வைத்திருக்கின்ற வலம்புரி சக்தி விநாயகர் பெருமானுக்கு இன்னும் சற்று நேரத்தில் குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. அனைவரும் கண்டுகளித்து எல்லாம் வல்ல வலம்புரி சக்தி விநாயகர் பெருமானுடைய அருளை பெறுமாறு வேண்டி அமைகின்றோம்.
ஓம் மகா கணபதியே போற்றி. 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 ஓம் மகா கணபதியே போற்றி.
கங்காட்டம் முதலானும் கடல் காட்டம் கையானும் பெண் காட்டம் உதவானும் பிறைக்காட்டம் தலையானும் பண்காட்டம் இசையானும் பயிர்காட்டம் புயலானும் வெண்காட்டி உறைவானும் இடைக்காட்டம் கொடியானே. ஓ மகாகணபதியே போற்றி போற்றி. தடம் கொண்டதோ தாமரை குடம் கொண்டு அடியார் குடிநீர் சுமந்தாட்டேன் படம் கொண்டதோர் பாம்பரை யாத்த பரமன் இடம் கொண்டிருந்தான் தன் இடைமருதீதோ. ஓ மகாகணபதியே போற்றி போற்றி. புன்னம்மை பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னையின் பிழையெல்லாம் பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மனை என்றறிவொன்னா எம்மானை எழிவந்த விரானை அன்னம் வைக வயற்பதன தனி ஆரூரானை மறக்கழுமாமே. ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல வலம்புரி சக்தி விநாயகர் பெருமானுக்கு சூரியனோடு சாட்சியாக கோபுர கலசத்திற்கு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கருவறை வீற்றிருக்கின்ற வலம்புரி சக்தி விநாயகர் என்னும் திருநாமம் கொண்டு எழுந்தருளி நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்கின்ற பெருமானுக்கு இன்னும் சற்று நேரத்தில் குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. தடம் கொண்டதோ தாமரை குடம் கொண்டடியா குடிநீர் சுமந்தாட்டேன் படம் கொண்டதோ பாமர யாத்த பரமன் இடம் கொடந்தான் தன் இடைமருதீதோன். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீரை அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியம்பமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஆதியா நடுவமாய் அளவில்லா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேரியாய் ஏகமாகி பெண்ணுமாய் யாதுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. ஓம் மகாகணபதியே போற்றி போற்றி.
ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம்
ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி.
தலம்போடு தூபம் மறந்தறியேன், தமிழோர் இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிட முன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். பெருபுலர் காலை மூழ்கி மித்தற்கு பத்தராகி அரும்பொரு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் விட வல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் திருக்கரவூர் வீரட்டனாரே. சோதியே சுடரே சோமதி விளக்கே திருக்குறள் பனைமுலை மடந்தை பாதியே பரணே பார்க்கடல் உறைகின்றாய் பங்கையத்தையனும் மாலறியான் நீதியே செல்வ திருப்பெருந்துறை நிறைமலர் துறந்த மேவி ஏத்தேன் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதுந்துவே என்று அருளாயே. அடியனேன் அறிவில்லாமை கண்டும் என் அறிவு வேண்டேன் படிமிசை கமலில் வந்திங்க முதுசை பரணே போற்றேன். துடையிடை பாகமான தூயன சோதி போற்றேன். பொடியனி பவளமேனி புரிசடை புராணனா போற்றி போற்றி. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலமி பூமிசை எண்ணம் பாலிக்குமாறு கண்டின்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. ஓம் மகாகணபதியே போற்றி போற்றி. எல்லாம் அல்ல வலம்புரி சக்தி விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை. ஓம் ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றேன். ஓம் பூமெனும் பொருள் தரும் பொலிவாய் போற்றேன். ஓம் அகர முகரன் ஆதி போற்றேன். ஓம் பகர முன்னவனாம் பரணே போற்றேன். ஓம் மண்ணாய் விண்ணாய் உணர்ந்தாய் போற்றேன். ஓம் நீர்நீர் காற்றாய் நின்றாய் போற்றேன். ஓம் கார்முகிலாக கனிந்தாய் போற்றேன். ஓம் பகலவன் நிகர்வாய் நின்றாய் போற்றேன். ஓம் மலைப்பொலி இமயவல்லீசை போற்றேன். ஓம் திங்கட் சடையோன் செல்வ போற்றேன். எல்லாம் அல்ல வலம்புரி சக்தி விநாயகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
மேல வாத்து. பிடியதன் உருவமை குளமிகு கடியது வடிகொடு தனதடி வழிபடும் அபரிதர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை பயில் வழிபலமுறை இறையே. திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பேடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கொப்புவர்தம் கை கணபதி என்றிட கலங்கம் அழ்வினை கணபதி என்றிட காலனம் கை தொடும் கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பரை போல மேற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். எல்லாரும் தலையில் கொட்டிங்க, 3 முறை தோப்பு கரணம் போட்டுங்க. ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் எல்லாம் வல்ல அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி சக்தி விநாயக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.